சர்வதேச செவிலியர்கள் வாரத்தை முன்னிட்டு ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் வாக்கத்தான். உலகெங்கிலும் உள்ள செவிலியர்கள் செய்யும் உன்னத சேவைகளையும் அவர்களின் தியாகங்களை போற்றும் விதமாக 2025ற்கான சர்வதேச செவிலியர்கள் தினம் வரும் மே 12ஆம் தேதி கொண்டாடப்படும். மேலும் மே 6 முதல் 12ஆம் தேதி வரை சர்வதேச செவிலியர்கள் வாரமாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் மேற்கு தமிழகத்தின் தலைசிறந்த பல்நோக்கு மருத்துவமனைகளில் ஒன்றான கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் சர்வதேச செவிலியர்கள் வாரத்தை முன்னிட்டு செவிலியர்களின் உன்னத சேவைகளை எடுத்துரைக்கும்படி வாக்கத்தான் எனும் நெடுந்தூர நடைப்பயண நிகழ்வு நடைபெற்றது. நமது செவிலியர்கள் நமது எதிர்காலம் எனும் தலைப்புடன் கோவை ரேஸ்கோர்ஸ் தாமஸ் பார்க் பகுதியில் நடைபெற்ற இந்த வாக்கத்தான் நிகழ்வை கோவை மாவட்ட கலெக்டர் பவன்குமார் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையை நடத்தும் அமைப்பான எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறக்காவலர் ஆர் சுந்தர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் எஸ்என்ஆர் அறக்கட்டளையின் தலைமை செயல் அதிகாரி சி வி ராம்குமார், மருத்துவமனையின் தலைமை செவிலியர் துறை அதிகாரி கிரிஜா, தலைமை நிர்வாக அதிகாரி மகேஷ்குமார், மருத்துவ இயக்குநர் டாக்டர் ராஜகோபால், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் அழகப்பன் மற்றும் மருத்துவமனையின் செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்களுடன் பொதுமக்கள் சிலரும் கலந்து கொண்டனர். ரேஸ்கோர்ஸ் பகுதியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக நடனம் மூலம் முதலுதவி, உடல் ஆரோக்கியம் என பல்வேறு தலைப்புகளில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் நர்சஸ் டே முன்னிட்டு ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல்லேருந்து இன்னைக்கு ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம், ஒரு வாக்கத்தான் மூலிமா ஒரு நாலு இடத்துல நம்ம ஸ்ட்ரோக்னா என்ன, இதுன்னா என்னன்னு சொல்லி நம்ம இன்னைக்கு ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் ஒன்று நடத்துறோம். இந்த வாரம் வந்து நர்சஸ் வீக். ஸோ நர்சஸ்க்கு, அனைத்து நர்சஸ்க்கும், உலகெங்கும் இருக்கும் நர்சஸ்க்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த இனிஷியேட்டிவ் எதுக்காக எடுத்திருக்கீங்க சார்?
சார், இது வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் தாங்க. நர்சஸ் டேக்கு வந்து நர்சஸ் வீக்காக நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த வாரமே வந்து ப்ரோக்ராம்ஸ் இருக்கும். ஸோ இதை வந்து நர்சஸ் வீக்காக செலிப்ரேட் பண்ணுறோம். இது என்னென்னா அவங்களோட டெடிக்கேஷன், நர்சஸ் வந்து ஒவ்வொரு இதுலேயும் அவங்களோட டெடிக்கேஷனும் அவங்களோட அஃபெக்ஷன் டுவர்ட்ஸ் பேஷண்ட்டையும் நம்ம அப்ரிஷியேட் பண்ணுறதுக்காக இந்த ஒரு இனிஷியேட்டிவ் இருக்கு.
சார், இந்த வார் சமயத்தில் இந்த நர்சஸோட பங்களிப்புன்னு சொன்னீங்க சார்.
ஆமாங்க,
அதை சொல்லி.
வார் மட்டும் இல்லைங்க, எங்கே ஒரு டிசாஸ்டர் ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் நர்சஸ் பிளே மேஜர் ரோலுங்க. எங்கே இருந்தாலும் அடிபடும், ஃபர்ஸ்ட் எய்ட் தேவைப்படும், எல்லாமே தேவைப்படும். ஆர்மிக்கே இன்னைக்கு வந்து நம்ம நர்சஸ் பிளே ஹியூஜ் ரோலுங்க. Doctors and nurses play huge role இந்த வார்.
சார், இப்போ அந்த அவேர்னஸ் கிட் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம்?
அவேர்னஸ்க்கு வந்து இன்னைக்கு சில ப்ரோக்ராம்ஸுங்க, மாக் ப்ரோக்ராம்ஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. லைக் இந்த ஸ்ட்ரோக்னா எப்படி இருக்கும், அதை எப்படி டீல் பண்ணுறது, அப்புறம் பிரெஸ்ட் கேன்சர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பொம்மலாட்டம் மாதிரி பண்ணாங்க. இந்த மாதிரி அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் கண்டினியூஸாக நாலஞ்சு இடத்துல நடந்துட்டு.
Thank you sir.
இங்கே நாங்கள் கூடியிருப்பது மக்களுக்கு சில வியாதிகளை ப்ரிவென்ட் பண்ணணும். முதல்ல வந்த பிறகு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதை விட வர முன்னே காப்பது தான் மிக சிறந்தது என்ற அந்த நோக்கத்தோடு ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கல் பிறந்த நாள் இந்த மந்த் ஃபுல்லாகவே நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம். அவங்கள ஹானர் பண்ணுறதுக்காக we have decided to இது வந்து ப்ரோக்ராம் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக நிறைய இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக பார்த்தா ஸ்ட்ரோக்கு தான் அதிகமான நம்பர். ஒரு நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்க்க வர்றது பார்த்தோம்னா 10 or minimum 5 members are coming as with stroke. அதனால் அவங்களுக்கு போதுமான விழிப்புணர்வு இல்லாததனால் அவர்கள் அத்தனை பேர் வந்து அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள். அதை எப்படி தடுக்க வேண்டும், அதனுடைய அறிகுறிகள் என்ன என்பது ஒரு டீம் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறாங்க. அடுத்தபடியாக பிரஸ்ட் கேன்சர் வந்து ஏர்லியராக ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்னா ஈஸியாக ட்ரீட்மெண்ட் முடிக்கலாம். பேஷண்ட் ஃபேமிலிக்கும் பேர்டனாக இருக்காது, அந்த ப்ரொக்னோசிஸ் அவங்களுடைய இதுவும் நல்லா இருக்கும். அதுக்காக அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக. அடுத்தது டயபெட்டிஸ் சக்கரை வியாதினால நிறைய பேர் ஸ்ட்ரோக்கும் வரலாம், ஹார்ட் அட்டாக்கும் வரலாம், அப்புறம் காம்ப்ளிகேஷனால கால்கள் இழக்க நேரிடலாம். அதுக்கடுத்து கிட்னி ஃபெயிலியர், அதுவும் ஆகும், சிறுநீரகம் செயல்படாமல் போகுது. மேஜர் ப்ராப்ளம் is diabetes. அதுக்காகவும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக எங்கள் நர்சஸ் தயார் செய்து அவர்கள் எப்படி தடுப்பது என்பதை எடுத்துரைப்பார்கள். அடுத்தது லைஃப் ஸ்டைல், எதனா நம்ம லைஃப் ஸ்டைல் நல்ல மாடிஃபிகேஷன் பண்ணாக்க இதெல்லாம் தடுக்க முடியும் என்பதை அவர்கள் எடுத்துக்காட்ட உள்ள இருக்கிறார்கள்.
இந்த நேரத்தில் நான் எங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு thank பண்ண விரும்புகிறேங்க. எங்களுக்கு அடிக்யூட்டான மேன் பவரும் கொடுத்துருக்குறாங்க and they are given full privilege to us to celebrate the Nurses Week, and we have the celebration, great celebration on the May 10th, and then 10th வந்து various cultural activities, sports activities they have conducted for our nurses. Always they are with the patient, so they need some recreation and they need some thing. For that our management has contributed big amount, and we have various culture programs, sports, everything is conducted, and we'll be distributing the prize on the day of 10th.